ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பாவக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கும், பாவக்காய் பேரை சொன்னாலே தலை தெறிக்க ஓடுறவங்களுக்கும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். துளி கூட கசப்பே தெரியாது, கேட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஆந்திரா ஸ்டைல் பாவக்காய் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? பாவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி செய்யறதுனால பாவக்காவுடைய கசப்பு தன்மையே இருக்காது. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, ஜீரகம், வரமிளகாய், நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லியும் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இதெல்லாம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சிடணும். அடுத்தது அதே எண்ணெயில் வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக புளியும் சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மசாலாவை பாவக்காயில் இருக்கிற ஹோல்ஸில் நல்லா அழுத்தி விட்டுக்கணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. அடுத்ததாக பேனில் எண்ணெய் ஊற்றி எல்லா பாவக்காவையும் சேர்த்துட்டு மீதி மசாலா இருந்ததுன்னா அதையும் இது கூடவே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிளறி விடுங்க. ஏற்கனவே பாவக்காவை எண்ணெயில் வதக்கிட்டதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி எடுத்திங்கனாலே போதும். சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் பாவக்காய் ஃப்ரை ரெடி.